மீன் கூடுதலாக அந்த பொரியல் ரெண்டு சாப்பிட்றதில்ல, சும்மா சொதிக்க போட்டு கொடுத்தாலே சாப்பிடுவா. இன்றைக்கும் கேட்டுவா எனக்கு அம்மா மீன் ரெண்டு, நான் தான் கொடுக்கல. எழுதியா அம்மா எங்கே நித்தி நித்தி போட்டாவோ? எங்கே போட்டா? சூப்பு தறி வாங்க போட்டாவோ? அப்போ
உங்களுக்கு ஒரு நாள் இருபத்தி நாலு மணித்தியாலம் இருக்குது. இருபத்தி நாலு மணித்தியாலம் இருந்தாலும் ஆனாலும் எங்களுடைய வேலைகள் வேலைட்டதில் சும்மா சாதாரணமாக திடீர்னு ஒரு சரியில்லை வந்து ஒரு பேர் கேட்குறக்கு ஒரு சின்ன விஷயம் போதுமே. அப்போ அப்படி ஏன் இல்லை. அப்போ இது என்ன சொல்கிறோமோ அதுகள் அதை செய்யுங்கள். ஸோ நாங்கள் நம்முடைய பேச்சுக்கள் நம்முடைய நடத்தைகள் வந்து மிக்க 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 கவனமாக இருக்கணுமே நம்மா. ஆ பாய். ஆ
ம் தாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா.
நான் உங்கள் பிரகிதன்.
நீங்கள் சொல்லுங்க, யார் நீங்கள்?
நீங்கள் யார் சொல்லுங்க? பிள்ளை லியா குட்டி.
வணக்கம் சொல்லுங்க.
ஆ வணக்கம் சொல்லுங்க. வணக்கம்.
கம்
ஓகே, நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் மடத்தடிக்கில் வந்து நிற்கிறோம். மடத்தடின்னு சொன்னால் இப்போ எங்களோட வீட்டை இருந்து மந்திய ரோட்டு ஆலை இங்கே வரைக்கும் ஒரு சின்னதாக ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. என்ன அங்கே வந்து நிற்கிறோம் நாங்களாம். அங்கே வந்து நிற்கிறோம்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் லிதியாவுக்கு லாஸ்ட் சாதாரணமாக ஒரு தடிமன் குணம் மற்றது ஒரு பார்த்தால் அப்படி இருக்குது. அப்போ அவள் ஒரு கொஞ்சம் சாப்பிடவும் பஞ்சு படுறா. அப்போ இருக்கா ஓ அவாவுக்கு உஷார் இருக்குதான் பிள்ளைக்கு இதுன்னு சொன்னோம்.
உங்களுக்கு உஷார் இல்லையோ கதைக்க? அமைதியாக கதைக்கிறீங்களோ?
அப்போ கொஞ்சம் ஸ்லோவாக வருங்க அது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ அதை தான் நாங்கள் வா காட்டுறதுக்காக இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோமே. என்ன வந்திருக்கிறோம்.
ம் அவங்க நேற்று தான் சும்மா காய்ச்சல் வந்தது. இப்போ தடிமன், இப்போ கட்டாயம் தடிமனுக்கு தான் நாங்கள் மருந்து எடுக்க வந்தாங்க. என்ன சளி கொஞ்சம் இதாக இருக்குது.
ம்
அப்போ மருந்து எடுத்தால் தான் நல்லா, அப்போ தான் சாப்பிடுவா.
ஆமாம். ம் ஆக்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்களே நம்ம கோசல பார்த்தா மருந்து எடுக்கிறாங்க என்ன.
எழுதியா குட்டி? தம்பியோ?
ம் ஓகே. அப்போ இந்த நாள் வந்து நாங்கள் வந்து
தம்பி பார்த்தீங்களா ஆட்டோக்குள்ள தம்பியா? ஆ
வேதாகமத்தில் ஒரு வசனம் என்ன சொல்லுன்னா, இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் வந்து பாக்கியவான் என்று சொல்லியிருக்குது. அவருடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான்டா என்ன? கடவுள் நமக்கு என்ன வார்த்தைகள் எல்லாம் கொடுத்துருக்கிறாரோ அதை வந்து நாங்கள் தியானத்தில் எடுத்துக்கொண்டு அதை இப்போ நாங்கள் வேலை செய்தால் கூட ஒரு நமக்கு சிந்தனையில் அது போகலாமே. அப்போ அப்படி ஒரு தியானம் எங்களுக்கு இருக்குமா இருந்தால் அவங்க பாக்கியவாங்க. நம்ம மேலே உலகத்தில் பார்க்க போனால் மனுஷர்களுக்கு வந்து நிறைய விதமான யோசனைகள் இருக்குமே.
ஓ
என்ன ஒவ்வொரு ஒரு மனுஷருக்கும் ஒரு விதமான யோசனைகள் இருக்கும்.
கேட்குறவா?
பார்க்க போனால் வேலையை குறித்த ஒரு யோசனை இருக்கும். இப்போ நாங்கள் வேலை செய்கிறோம்னா வேலையை குறித்த ஒரு யோசனை இருக்கும். ஓகே, வேலையை குறித்த யோசனை என்றாலும் அது ஓகே நல்லது. அப்படி அப்படி சில சில யோசனைகள் கூட கொண்டு போய் ஒரு மனுஷர்களை தவறான வழியில் விடுது. என்ன யோசனை என்ற என்னக்கா அந்த தியானம் தியானம் என்ற வகைக்கு அது கடைசியாக நாங்கள் அதை பேசுகிறோம், கடைசியாக அப்படி நாங்கள் நடந்து கொள்கிறோம். என்ன நீங்கள் என்னத்தை குறித்து யோசிக்கிற நீங்கள் கூடுதலாக? ஆ
அதில் இதில் காய்ச்சி கொண்டு நிற்கிறார்.
ஏனுங்கோ
நாங்கள் டாக்டர் வந்துட்டு அவங்களுக்கு மருந்து.
ஓ அது நேரம் இருக்காங்க. இப்போ நாங்கள் மூன்றாவது நம்பர். அப்போ கிட்டத்தட்ட இப்போ பார்த்த அப்புறம் நாங்கள் போக கணக்கே இருக்குமே.
ஆ
ம் அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்னத்தை குறித்து நீங்கள் யோசிக்கிற நீங்கள்?
என்ன சொல்கிறேன்
இப்போ பாருங்க, ஆட்கள் வந்து தான் நிற்கிறோமே.
நான் என்னத்தை யோசிக்கிறேன்?
ம்
காலமெழும்பினா வீட்டு வேலை, நிதியா குட்டி, என்னுடைய வேலையில் போய்ட்டு யோசி யோசனை என்ன வந்து கொண்டு இருக்கும் மைண்டில்.
எஸ், மைண்டில் வந்து கொண்டிருக்கும், கூடுதலாக அதுவாக வந்து கொண்டிருக்குமே.
தொடர்ந்து அடுத்து அடுத்து என்ன என்ன செய்யணும்னு செய்ய வேண்டிய பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய நிதியா குட்டி, அவ்வளோதான்.
ம் நல்லது. ம் வேறு வேறு ஒன்றும் யோசனைகள் வராது. ஏ அப்படியே சொல்லி இருக்குது என்ன, இப்போ நம்ம வந்து இதை நாங்கள் சிந்திக்கிறோம், யோசிக்கிறோம், வந்து கடைசியாக அது வந்து ஒரு என்ன நல்ல ஒரு அப்படியே ஒரு தியானமாக அது இருவாக இருந்தால் அது வந்து கற்பந்தரிக்கிறோம். இப்போ வெள்ளெண்ணெய் கூட மேலே எனக்கு ஒரு என்னோட ஒரு அக்காவில் கதைச்சிருந்தவா, கதை கேட்க சொல்லியிருந்தேன் என்றால் தனக்கு பிள்ளை இல்லையன்று பிள்ளை இல்லைன்னு சொன்னோன்னு மேலே எனக்கு பார்க்க ஒரு கவலையான ஒரு யோசனையை பிறப்பிக்குது. அது கூட பாருங்க, ஒரு பிள்ளை இல்லையண்டு நாங்கள் அதை கனகாலமாக அதை யோசித்து நாங்கள் கடைசியாக முடிவெடுத்துட்டோம், இனி நமக்கு என்ன கிடைக்காதாக்க மாட்டேன்.
ம்
அப்படி ஒரு முடிவுக்கு வந்த அப்புறம் தான் அப்படி என்ற ஒரு கட்டம் வருது. என்ன என்ன நீங்கள் கதைக்க மாட்டீங்களா?
ஆ
அப்படி ஒரு கட்டம் வருது. அப்போ மேலே அதை கேட்க கூட எனக்கு ஒரு ஒரு கவலையாக இருந்தது. உண்மையில் வந்து யாரும் வந்து ஒரு ஆன ஒரு குடும்பம் கல்யாணம் செய்தால் பிள்ளைகள் இருக்க இல்லாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து இதுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்குது. கட்டாயம் குடும்பங்கள் வந்து கல்யாணம் அவங்க கட்டி பிரயாசப்பட்டு ரெண்டு பேருடைய அன்பின் நிமித்தமாக குழந்தை பிறக்குது. சரி, அது கூட எல்லா கட்டத்தில் போய் நாங்கள் டாக்டரை கூட சந்திக்கோம், டாக்டர்கிட்ட ஆலோசனைகளை கேட்டு அப்படியும் சில அப்படி அந்த ஒரு கட்டத்தில் குழந்தைகள் பெற்றுக்கொள்ளினமே என்ன அப்படி கூட சில நேரங்கள் அதாலே கூட பெற்று டாக்டர் கூட சில நேரத்தில் அப்படியான ஒரு கட்டத்தை பேர் சொல்கிறாரு, என்ன உங்களுக்கு கிடைக்காது, அப்படி சரி வராதுன்ற ஒரு கட்டத்தில் சொல்கிறேன்.
ம்
அப்போ அதே கட்டத்தில் அவர்களுக்கு அந்த மனம் வந்து சலித்து போகுது, என்ன நமக்கு எங்களுக்கு கிடைக்காதானேன்னு.
ம்
அப்போ பார்த்தால் அது கூட என்னென்றால் இப்போ நாங்கள் வேதாகமத்தில் பார்க்குறோம், சில சில கட்டத்தில் வந்து அவருடைய கற்பங்கள் வந்து அடைக்கப்பட்டு போயிருக்குது. அப்போ பாவம் சாவம் மண் உலகத்தில் இருக்குது நிறைய பிரச்சனைகள். இப்போ இதனால கட்டத்தில் அது கட்டப்பட்டு போய் இருக்குது. ஆனாலும் வந்து கடவுளை நாங்கள் விசுவாசிக்கிறோமோ இல்லை நாங்கள் மேலே ஒரு ரட்சிக்கப்பட்டவர்களாக இருப்போமா இருந்தால் அப்படியான நிலைக்கு நாங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இப்போ அதில் வேதாகமத்தில் பார்க்கலாம் வசனம் உண்டு. ஏனென்றால் அந்த மரத்தில் அந்த சிலுவை மரத்தில் வந்து தொங்குற சாப மர சாபத்துக்கு அடையாளம் என்ன? அந்த மரத்திலே தூக்கப்பட்டவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து இயேசு நமக்காக சாபமாகி அந்த நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கெல்லாம் நீக்கலாக்கி நம்மை மீட்டு கொண்டுட்டார். அப்போ கடவுளா அந்த ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் அது எங்களுடையது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் என்றால் என்ன? விசுவாசமாக்கிறதால் அவர்களோ அவர்கள் ஆபிரகாமுடைய பிள்ளைகள். அப்போ கடவுளை விசுவாசிக்கே மேலே நமக்கு ஒரு நிச்சயம் ஒன்று உண்டாகும். என்ன உண்டாக இருக்கல, அது நமக்கு ஒரு தெளிவை கொண்டு வரும், நல்ல நல்லது நடக்கும். என்ன அப்போ இந்த உண்மையில் இந்த ஒரு பொல்லாத உலகமாக இருக்குது இந்த உலகம். இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து வாழ்கிற வாழ்க்கை நடந்து கொள்வது என்ன கேட்க ஒரு கட்டத்தில் மிக்க கவனமாக இருக்க வேண்டிய கவனமாக இருக்க வேண்டிய நிலை சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கு ஒரு என்ன நல்லவர்கள் என்று பேர் எடுக்கிறது வந்து சரியான ஒரு கஷ்டம். கெட்டவர்கள் என்று ஒரு கெட்டவர் ஒரு கெட்ட மனிதன் என்று பேர் எடுக்கிறது இந்த டப்பண்டு கேட்கலாமே. அப்போ அவ்வளோ ஒரு ஞானமாக நடந்து கொள்ள வேண்டியா இருக்குது, அவ்வளோ கவனமாக. அதுதான் கட்டாயம் நான் கடவுளுடைய சப்போர்ட்டோடு வாழணும் என்று நான் விரும்புகிறது. என்ன சரி, நாங்கள் ஒருக்கா போய் பார்த்துட்டு எடுத்துட்டு வந்து மிச்சத்தை தொடருவோமே.
காய்
வந்துட்டீங்கள்? வந்துட்டாச்சோ?
ஓ
வந்து எடுத்தாச்சோ? எடுத்தாச்சோ? டாக்டர் பார்த்தா பிள்ளை
லிதியா குடி கட்டிக்காரு குடிப்பேன். மருந்து
மூணாம் வந்து
மருந்து குடிக்கணுமே, மருந்து குடிச்சா தானே மாறும்.
ஆ
ஆ லிதியா ஆச்சாப்பில் மருந்து குடிக்கும், வாய்க்க வைக்க கூடாது. நாங்கள் இப்போ மருந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம் வெளியால். என்ன இங்கே தான் நாங்கள் வளமையாக வந்து லிதியாவுக்கு எடுக்கிறோம். நாங்கள் கூடுதலாக வேறு இடத்த எடுத்து நாங்கள், ஆனால் இங்கே தான் லிதியாவுக்கு ஓகே ஆகுது. லிதியா பிள்ளைக்கு ஒரு நாள் ஒருக்கா கொடுத்தோன்னே அந்த டக்குனு சுகம் பாரு மாதிரி இருக்கும். இந்த மருந்து விட்டா வந்து எடுத்துட்டோம். லிதியாவுக்கு வந்து அந்த சளி தான் கொஞ்சம் இருக்கிறபடியாக அப்படி காய்ச்சலாக இருக்குது. அப்போ நாங்கள் எடுத்துட்டோம். அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், இப்போ இப்படியான நேரங்களில் வந்து பிள்ளைகள் சாப்பிடாதலாம், நம்ம சாப்பாட்டு அறிவு இருக்குங்களாம். அப்போ நான் அவர் சொன்னேன் அப்படி சாப்பிடல பசி இல்லைன்னு. அப்போ அவர் சொன்ன என்னன்னு சொன்னால், இப்படியான நேரங்களை வந்து முட்டையாக வச்சு போட்டு நீங்கள் கொடுங்க சாப்பிட சொல்லியா. ஏன்னு சொன்னால் இந்த நேரம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கூடவான சாப்பாடாக கொடுக்கணுமா.
ஆனால் நாங்கள் ஒரேஞ்செல்லாம் டெய்லி கொடுத்துன்னு வரோம் நாங்கள் லிதியாக்க.
ஓ நாங்கள் எல்லாமே முட்டையாக இருந்தானே ஒரேஞ்சாக இருந்தானே ஜோக்கெட்டாக எல்லாமே நான் பார்த்து பார்த்து கொடுக்குறேன். அப்போ கொடுக்க சொன்னவர் இது மீன் பொரியல் அப்படி எதுவும் கொடுங்க விரும்பி சாப்பிடுவிடுவா. நான் சொன்னா அவள் மீன் கூடுதலாக அந்த பொரியல் ரெண்டு சாப்பிட்ற இல்லை, சும்மா சொதிக்க போட்டு கொடுத்தாலே சாப்பிடுவா. இன்றைக்கும் கேட்டுவா எனக்கு அம்மா மீன் ரெண்டு, நான் தான் கொடுக்கல. எழுதியா மீன் கொடுக்கட்டாமா, மறுபடியும் சாப்பாட்டை கவனித்து கொடுக்கட்டாமா என்ன?
ஓகே. அப்போ நேற்று நாங்கள் இப்போ நித்தி டோபினா எல்லாம் ஹாஸ்பிட்டலில் காய்ச்சல் இருக்குன்னு சொல்லி காய்ச்சினாங்க.
அப்போ
என்ன
ஓ இப்போ டோபினா வந்து வீட்டை வந்துட்டா இன்றைக்கு. இப்போ நாலு நாள் இன்றைக்கு தான் வீட்டை வந்தவாவா. நித்தி இன்னும் வரையில.
பிள்ளை வாய்க்க வைக்கூடாமா?
ஆ விளையாடுறேன். நித்தி இன்னும் வரையில. அவாக்கு என்னன்னு சொன்னால் ரெண்டு தரமும் பிளட்டும் யூரினும் எடுத்ததாமாம். அதில் வந்து இன்னும் சரியா அந்த என்னென்னு சொல்கிற ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற அளவுக்கு வர இல்லையா. அப்போ அதால் வந்து இன்றைக்கும் ஒருக்கா யூரின் ரத்தம் எல்லாம் எடுத்துட்டு தான் நாளைக்கு பார்த்துட்டு தான் விடுவினமாம். ஒன்றும் இல்லையாண்டா. இப்போ அவை வந்து தெரியாது. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறபடியாக கொஞ்சம் கொஞ்சம் வேண்டாம் நிறைய கவனிச்சு தானே விடுவினம் என்ன நல்லா பார்த்து ஒன்றும் இல்லையாண்டா தான் விடுவினம். அப்போ அவ வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதால எனக்கு தான் சரியான இதாக கிடக்கு ஹாஸ்பிட்டலில். அம்மாக்கும் வந்து கொஞ்சம் உடல்நிலை இல்லாது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே தொடர்ந்து காய்ச்சல் வந்தேன்னு தெரியாங்க எனக்கு. அப்போ நித்தி வந்து இப்படி நாளைக்கு வந்துடுவேன்னு நினைக்கிறேன். அம்மா எங்கே நித்தி?
போட்டா
நித்தி போட்டாவோ? எங்கே போட்டா?
சூப்பிச்ச
சூப்பு தறி வாங்க போட்டாவோ? அப்போ அவாக்கு வந்து சரியான கவலை. போன் எடு போன் எடுத்தும் கவலைப்பட்டு தான் காய்ச்சுவா. தனக்கு நிறைய நித்தி நிறைய பிளட் எல்லாம் போதாம் எடுத்து இந்த வெளியால் எல்லாம் போதாம் சரியான இதாக கிடக்குன்னு சொல்லி அங்கே போனால் அப்படித்தான் கூடுதலாக பிளட்டு எல்லாம் அடிக்கடி எடுப்பினோம்.
ஆ
அதான் இந்த மந்திய ஹாஸ்பிட்டலில் போகிறனாலே எனக்கு பயமாக இருக்குது. ரெண்டு அடிக்கடியாக தான் எடுப்பினோம். சின்ன பிள்ளையா இருந்தானே பெரிய ஆக்கள் இருந்தால் அதான் எடுப்பினோம். அப்போ இந்த நேரங்களை வந்து தெரியாது. அதான் டாக்டர் சொன்ன என்னென்னா இப்போ கூடுதலாக வந்து எல்லா இடமுமே இந்த காய்ச்சல் சளி வந்து கூடுதலாக இருக்குதான். அப்போ நாங்களாம் கவனமாக பார்க்கணுமா. லிதியா குட்டி லிதியா குட்டிக்கு வந்து இப்போ என்னென்னு வந்தேன்னு சொன்னால் அவள் கொஞ்சம் தலைமுடியும் வளர்த்துருக்கிறா தானே, வேர்வையாக இருக்கும், குளிக்க வாத ஈரங்களாக இருக்கும் என்ன அப்படி எதுவும் வந்து வரையில மற்றபடி வாரதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. லிதியா குட்டி ம் கண் வருதோ கண்ணீரா?
அம்மா கண்ணு
சரியா. அப்போ
பார்த்தீங்க, இப்போ எங்களோட வைஃப் வந்து மருந்து டாக்டர்கிட்ட காட்டிட்டு வந்தவா. அப்படியெல்லாம் டாக்டர் என்ன சொன்னாண்டெல்லாம் வடிவ விளக்கமாக சொல்கிறா. சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து என்ன அப்படியெல்லாம் கொடுக்குறா சொல்கிறான்னு கேட்டியெல்லானே.
அப்பா அப்பா
இப்போ நான் ஸ்டார்டில் தொடக்கத்தில் தொடங்கி நாங்கள் வந்து ஒரு தியானம் என்ன, நாங்கள் எதை குறித்து யோசிக்கிறோம், எதை குறித்து நாங்கள் அப்புறம் என்ன சிந்தனை செய்கிறோம், எங்களோட வாழ்நாள் அந்த ஒரு நாள் முழுக்க ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தாலும் ஆனாலும் எங்களுடைய வேலைகள் வேலைகளை நாங்கள் பொறுப்பாக செய்கிறோம், பிள்ளைகளை கவனிக்கிறோம், எல்லாத்தையும் செய்து முடிக்கிறோம், என்ன சரியாக முடித்து இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய சிந்தனை வந்து நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை கொண்டு போய் நல்லதாக முடிக்கிறது கடைசியாக உண்டு, கெட்டதாய முடிக்கிற கட்டம் ஒன்று இருக்குது. நம்ம கெட்டதாய முடிக்கிற கட்டத்துலேயும் இருக்குது, நல்லதாய முடிக்கிற கட்டத்துக்கு கொஞ்சம் இடைநடுவில் கொஞ்சம் இடைநடுவில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் துன்பங்கள் பிரச்சனைகள் அப்படியான இடைநடுவில் கொட்ட கட்டத்துக்களையும் முடிக்கிற போய்கொண்டிருக்குது நம்முடைய தியானங்கள் சிந்தனைகள் என்ன. அப்போ இந்த நாளும் கூட பாருங்க, இப்போ ஒரு திடீரென்று ஒரு ஒரு பிரச்சனைகள் ஏதாவது துன்பங்கள் வருத்தங்களா அது வந்தோன்னும் டக்குன்னு பாருங்க, எங்களுடைய மனம் வந்து சோர்ந்து போகுது. அதை குறித்து நாங்கள் எவ்வளோ ஒரு துல்லியமாக பேசுகிறோம்.
பாருங்க எவ்வளோ ஒரு துல்லியமாக அப்படியா அப்படியான்னு பேசுகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வைஃப் கூட சில நேரங்களில் சோர்ந்து போகிறான்.
சரி, ஏ
என்ன சோர்ந்து போகிறா, என்ன என்ன சாப்பிட்றாளே, அப்போ மகள் சாப்பிட்றா இல்லை அப்படி இப்படின்ட்டு கிட்டத்தட்ட எனக்கு இன்றைக்கு கிட்ட ஒரு விடிய காலமேலேருந்து ஒரு பின்னேறதுக்கு இடையில ஒரு ஐம்பதாயிரம் சொல்லியிருப்பா. இப்போ நான் சொன்னேன் என்றால் சாப்பிடல தானே, ஏன்னா திரும்ப திரும்ப சொல்லுவான்.
நீங்கள் சாப்பிட்ட நீங்கள்
ஓ நான் சாப்பிடுறேன். அப்போ திரும்ப திரும்ப பிள்ளை சாப்பிடலாம், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறானே. இப்போ நான் திரும்ப திரும்ப சொல்கிறாள் என்ன சாப்பிட சாப்பிட போ சாப்பிட போ சாப்பிட போதும் இல்லை தானே. சரி, அது பிள்ளைக்குரிய நடவடிக்கையில் அதை எடுக்கிறது தானே. அப்போ ச இதெல்லாம் வந்து நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகளுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்குது. அப்போ என்னுடைய சிந்தனைகள் மனைவியுடைய சிந்தனைகளையும் பாருங்கோ, அப்படி எப்படி ஒப்பிட்டு போய்க்க அப்போ அவனுடைய சிந்தனைகளுக்குள்ளாக இருக்கிற அச்சா பிள்ளை இதுக்கு வந்து பாருங்க.
அச்சா பிள்ளை
ஏன் அப்படி நீங்கள் இப்போ நான் சொன்னேன், ஒரு ஆள் வந்து என்னென்றால் நல்ல பிள்ளை, ஒரு நல்ல மனுஷன் ரெண்டு பேர் எடுக்கிறதுக்கு வந்து நிறைய கஷ்டம். அதே கட்டத்தில் சும்மா சாதாரணமாக திடீர்னு ஒரு சரியில்லை உண்டு ஒரு பேர் கேட்குறதுக்கு ஒரு சின்ன விஷயம் போதுமே. அப்போ அப்படி ஏன் இல்லை. அப்போ இது என்ன சொன்னேன்
பிள்ளைகளுக்கு வருத்தம்னு சொன்னால் கூடுதலாக அம்மாக்கள் நான் மட்டும் இல்லை, எல்லாரும் அப்படிதான் இருக்கும்.
அம்மாக்கா ஓ ஓ நான் உங்களை விட உங்களை விட வந்து நான் வந்து இன்னும் அதிகமாக சோர்ந்து போவேன். ஏன்னாக்க இரவு கூட நீங்கள் படுத்துட்டீங்க, ஆனால் நான் வீடியோலாம் எடிட் பண்ணி போட்டு பிள்ளை கொண்டு ப்ரே பண்ணி பாட்டெல்லாம் பாடி அவள் கூட இருப்பா. அப்போ அவளோட கொஞ்சம் நேரத்தை கொடுத்து அப்படி செய்கிறேன் நான். அப்போ இதை குறித்து நாங்கள் சோர்ந்து போகக்கூடாது. ஸோ அப்போ நம்முடைய தியானங்கள் சிந்தனைகள் வந்து எங்களை வந்து சோர்ந்து போக பண்ணிடும் என்னும். இதை இப்போ நீங்கள் சொல்கிறீங்கப்பா நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு சிந்தனைகள் வந்து என்ன இருக்குது, என்னுடைய வீட்டு வேலையும் பிள்ளையை கவனிக்கிறதும் அப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களே.
ஓடக்கூடாது லிதியா. லிதியா ம்
அப்போ அதோட வந்து கூடுதலாக நான் என்ன சொல்லுவேன், தொடக்கத்தில் நாங்கள் பார்த்துனாங்களா என்ன இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவானுண்டு. அப்போ மேலே நல்ல காரியங்களை நல்ல இதுகளை வந்து நாங்கள் தியானித்தா எங்களை வந்து பலப்படுத்தும், எங்களை ஊக்கப்படுத்தும், எங்களை இன்னும் நல்ல நல்ல காரியங்கள் நல்ல நல்ல காரியங்களை அறிஞ்சு கொள்ளலாம். உலகத்தில் வந்து இவ்வளோ நாங்கள் இன்னும் கவனமாக வாழ்ந்து கொள்றதுக்கு, கவனமாக பேசி கொள்றதுக்கு நிறைய அறிய வேண்டிய காரியங்கள் இருக்குது. அதுபோல் அறிஞ்சு கொள்ளக்குள்ள இன்னும் நாங்கள் தைரியமாக செல்லலாம். என்ன ம் சொல்லுங்க அப்பா,
என்னது சொல்கிறது?
ஏதாவது சொல்ல வர சொல்லுங்க உங்களுடைய தியானங்களை பற்றி.
ஒரு தியானம் இல்லை, இப்போ போயிட்டு லிதியாவுக்கு மருந்து இருக்கும்.
மருந்து கொடுப்போம், அது மருந்து கொடுப்போம். பாருங்க என்ன கட்டத்துலேயும் வந்து அவள் வந்து உஷாராக தானே இருக்கிறான், சோர்ந்து போக மாட்டா, சினப்பட மாட்டா. ஏன்னா பிள்ளை வந்து சோர்ந்து போகிற இல்லை, பிள்ளை வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும், பாய் சொல்லும். என்ன அப்படி ஒரு அவள் ஒரு சோர்ந்து போகாத ஆள்.
ம் காட்டுங்க
இதை அப்படி பாருங்க, காய் சொல்லுங்க,
காட்டுங்க மாத்து.
மூத்த காட்டுங்க, ம் காய் சொல்லுங்க, ம் அவள் அப்படியாவா சோர்ந்து போக மாட்டா.
அப்போ இதுதான் என்னென்றால் என்னென்றால் அந்த என்ன கற்பம் தரிக்கிறான் இப்படியான ஒரு என்ன பார்க்குற காணப்படுற சூழ்நிலைகள், அதுவல் சில நாங்கள் தகாத வேண்டாத காரியங்களை நாங்கள் விரும்பி எங்களுடைய இருதயங்களில் சிந்தித்து அதுவரை பெற்று சினம் தினம் நாங்கள் அதை நினைவில் கொண்டு போய் அது வந்து என்னென்றால் கற்பம் தரிக்கிறான். கற்பம் தரிக்கும் பொழுது கடைசியாக வந்து பாவம் பாவம் வந்து பூர்ணமாகும் பொழுது மரணத்தை பிறப்பிக்கிறான். ஸோ மரணம்ன்றது வந்து என்ன, மனுஷன் சாகிறது இல்லை, ஒரு பிற கடைசியாக வந்து ஒரு கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், வியாதிகள் இப்படி வர்றதுக்கு வந்து நிறைய சாத்தியக்கூறு இருக்கிறது. என்னென்னா மனுஷனுடைய எண்ணங்கள் மூலமாக வருகிறது. ஸோ மேலே இதுகளை கொஞ்சம் நான் அறிகிறபடியாக தியானிக்கிறபடியாக என்னவோ சில சில இன்னும் சூழ்நிலைகள் இதுகளை பார்த்து பார்த்து இன்னும் நான் வந்து இன்னும் நாங்கள் ஒரு நீதி உள்ளவர்களாக, உண்மை உள்ளவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழணுமென்றதான் இந்த சமுதாயத்தில் வாழணுமென்றதான் மேலே என்னுடைய விருப்பம். அதை தான் என்னுடைய மனைவிக்கும் நான் சொல்லுகிறது. மற்றது பிள்ளை வந்து சின்ன பிள்ளை தானே, இப்போ நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதை வந்து நம்முடைய பிள்ளைகள்கிட்ட காணக்கூடியதாக இருக்கும். இப்போ பிள்ளைகள் என்ன அதை செய்யுங்கள், நாங்கள் எப்படி நடந்து கொள்கிறோமோ எப்படி பேசுகிறோமோ அதுபோல் அதை செய்யுங்கள். ஸோ நாங்கள் நம்முடைய பேச்சுக்கள் நம்முடைய நடத்தைகள் வந்து மிக்க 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 கவனமாக இருக்கணுமே. நம்ம நீங்கள் அதாவது சொல்லுங்க, நம்ம இருதயத்தின் நிறைவு வாய் பேசுமா.
ஒன்றும் இல்லை சொல்றது.
இன்றைய நாள் என்ன நிறைஞ்சு போயிருக்கு இருதயத்தில், வேலை விட்டுவோம்.
அந்த வீளை வீட்டை போகணும் நிறைஞ்சு.
ம் ஆ தியாகுடி இது இது கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய இன்றைக்கு சனிக்கிழமை நாற்று நம்ம இன்றைய ஒரு பதிவு செய்யணும் போடணுமெண்டாக்கா நானும் வந்து உங்களோட தொடர்புல இருக்கிறோமே.
நல்ல
என்ன ம் okay bye.
okay
So okay, அப்போ நாங்கள் வந்து இன்றைய நாள் வந்து மேலே கடையில் டே சனிக்கிழமைண்டா நாளைக்கு வந்து ஆஃப் டேன்னு ஆஃப் டேண்டா அப்போ கொஞ்சம் வேலை இன்னும் கொஞ்சம் கூடவாக இருக்கும். அப்போ இன்றைய நாள் கொஞ்சம் கூட கஷ்டம். வீடியோ பிளாக்வெல் வந்து வேறு விதமாக எடுத்துக்கொள்கிறது. நான் கூடுதலாக இன்றைக்கு சதஜனோடு சொல்லி கொண்டு தான் சனிக்கிழமையில் நான் வந்து கடை பூட்டுவோமோன்னு யோசிக்கிறேன். சனி ஞாயிறும் கடை பூட்டி போட்டு வெள்ளியிலேருந்து திங்கள் மட்டும் துறப்பமோண்டு. எனக்கு எனக்கு சனிக்கிழமை என்றால் கொஞ்சம் எனக்கு வேறு வேலைகள் இருக்குது நிறைய, அதுவரையும் கொஞ்சம் செய்ய வேண்டியா இருக்குது. அப்போ யோசித்தேன் நான் சனிக்கிழமையில் கடை பூட்டுவோமோ உண்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் அப்படி தான் பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டோம். ஏன்னா திங்கள்லேருந்து சனிக்கிழமை சனியிலேருந்து கடை திறக்கிற டெய்லி திறக்கிற நாங்கள். அப்போ அப்படி பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டோம். அதே கட்டத்தில் பார்க்க போனால் ஞாயிறு க கடை பூட்டண்டா சனிக்கிழமையில் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு பிஸி, சனிக்கிழமையில் இன்னும் கொஞ்சம் வேலை. அப்படி சனிக்கிழமையில் கடையில் போய் நாங்கள் இப்படியான வீடியோ எடுக்கிற கூட கஷ்டம் நாட்கள் வந்து கொண்டிருப்பினோம். அப்போ யோசித்தது சரி நாங்கள் அதை பழக்கப்படுத்தி கொள்ளணும். அப்போ அதுக்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் முன்கூட்டியே செய்து கஸ்டமர்ஸையும் பழக்கப்படுத்தி கொண்டு வந்துட்டோம்னா சனிக்கிழமை அங்கே கடை பூட்டண்ட மாதிரி ஒரு கட்டத்துக்கு வந்துடுமே என்ன. சரியா? நாளைக்கு நாளைக்கு நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஓ எங்களுக்கு ஒரு ஓய்வு நாள்.
சரி சரி.
அப்போ பார்க்குற நீங்கள் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து சந்தோஷமாக சந்தோஷமாக சமாதானமாக எல்லோரும் வந்து நல்ல எண்ணங்களோட நல்ல தியானங்களோடு இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த நாள் இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன ஓகே, இது வந்து மடத்தடி. ஆ ஓ நாங்கள் இப்போ மருந்து எடுத்துகிட்டு போய் கொண்டு இருக்கிறோமே. நல்லா பின்ன நல்ல ஒரு காத்தொண்டு அடிக்குதேண்ணே.
கிளைமேட் சரியா
கிளைமேட் கொஞ்சம் பிள்ளையா இருக்கேண்ணே.
மாறி கிளைமேட்.
ஓ அப்போ இந்த கிளைமேட்டுக்கு என்ன செய்வோம் நீங்கள்?
கிளைமேட்டுக்கு என்ன
சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிறீங்களா? வழிவட்டையில் போகக்கூடாது.
கொஞ்சம் வெயில் வழியால கூட்டி கொண்டாலும் பரவாயில்ல, காலை நிறைய நேரம்
இல்லை, இந்த காற்று தானே பிரச்சனை. அது காற்றுவல் கொஞ்சம் கிளைமேட் காற்றுவல் மாறக்குள்ள அப்படி தான் சடுமன்வல் அப்படி இப்படி சளிகள் வேறு பார்க்குதுகள்.
எனக்கு இப்போ லைட்டாக மூக்கடிச்சு
ம் ஓகே, இது மந்திய ஹாஸ்பிட்டலில் போகுது. அதுதான் ஹாஸ்பிட்டலோ? ஹாஸ்பிட்டல். ம் இதெல்லாம் நாங்கள் முடிவெட்ட செலவு.
இதான் நாங்கள் கிளம்பி வெட்ட
அப்படியே பாருங்க.
ஹெல்மெட் வாங்க.
ஓ நாங்கள்
ரெடியா குட்டி? ஹாய் சொல்லுங்க.
ஓட்டோ ஓட்டோவில் போகிற வழியாக பெருசாக மோட்டர் சைக்கிளில் போகிற குறை தானே அப்போ இதில் பக்கத்தில்.
திரும்பி பாருங்க.
ஆ
பாய்.
பாய். ஆ
சிரிப்பா.
இதா கொண்டு சிரித்தா தான் அம்மா சிரிப்பா. அம்மாண்ட மன சிந்தனைகள் அப்படி இருக்குது. ஃபோனில் வீடியோ வீடியோஸ் கிளிப் நிற்கிறேன்.
ஜோஞ்சி வெளியால நிக்குது. ஏன் பிள்ளை காட்டு நீங்கள் வீடு வந்துட்டோன்னா பிள்ளை சப்பாத்தை காட்டு பார்த்தீங்க.
ம் வீடு வந்தோடனே சப்பாத்தி கரெக்டாக போனாமண்டா.
ஆ ம்
ம்
தாங்க காட்டி தாங்க கையால் தாங்க. நான் வீட்டுக்குள்ளே போனால் எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
நாங்கள் வீட்டுக்கு போனால் நிறைய வேலை இருக்கு.
எஸ்,
அப்பா வெளியால் போனாலும் நிறைய வேலை இருக்கு. கடைக்கு போகணும்.
அதான் நம்ம வீட்டுக்கு நிறைய வேலை செய்யணும். ஓகே, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளாம என்ன? இன்னைக்கு நாங்கள் வீடியோ எடுக்கிற இதுலேயே இல்லை, வீடியோ எடுக்கிற பிளானே இல்லைன்னு சொன்னால் வெளியாளர்கள் லிதியா கூட்டிக் கொண்டு இங்கே போய் எடுக்கிற கொள்றேன்ட்டு போயில. அப்போ இன்றைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தான் லிதியா கூட்டிக் கொண்டு போனோம். அப்போ நாங்கள் அதே ஒரு வீடியோ பதிவு செய்திருக்கிறோம் என்ன. நாளைக்கு நித்தி இங்கே ஹாஸ்பிட்டலால் வந்துடுவான்னு நினைக்கிறோம். வந்த பிறகு நாங்கள் வீடியோ தொடருவோம் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு என்ன சந்தோஷமாக தொடருவோம்.
ம்.
ஐயா பாய் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.